ஹாய் மக்களே, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, கிராம்பு வச்சு சூப்பரான ஒரு ஹேர் டை பண்ண போகிறேன். நான் எதுக்கு எடுத்திருக்கேன்னா, 20லேருந்து 25 வரலையும் நான் வந்து கிராம்பு எடுத்திருக்கேன். நான் இப்போ 20 தான் எடுத்திருக்கேன். எனக்கு போதுமானது. ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜார் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த கிராம்பை கொட்டிக்கலாம். அதோட 2 ஸ்பூன் எள் எடுத்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு 2 ஸ்பூன், இந்த ஸ்பூன்னால் 2 ஸ்பூன் கருப்பு எள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தோல், அதாவது சின்ன வெங்காயத்தோலாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயத்தோலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா காஞ்ச தோல் சருகல் மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி எடுத்து மிக்சியில் ஜாரில் போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கணும். அதை வந்து சூப்பராக அருமையான இருக்கும். நீங்கள் மாதத்துக்கு ஒருக்கா போட்டுக்கலாம், வாரத்துக்கு ஒருக்கா தலையில் தேய்ச்சிக்கலாம். அதை வந்து நம்ம வந்து ஒரு சக்க சக்கையாக கொஞ்சம் 1 2 நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக்கக்கூடாது. அது 1 2 கொஞ்சம் சக்கையாக இந்த மாதிரி எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி கொர கொரன்னு இருக்குன்னு. அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அதை வந்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். இந்த வீடியோவை கட் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கணும். எந்த இதுவுமே கிடையாது. தலைக்கு வந்து எந்த அலர்ஜியுமே கிடையாது. சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஒரு கடாயை போட்டுக்கலாம். அந்த கடாயில் நம்ம கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம அதில் கொட்டி பாருங்க, அதை கொட்டி கொஞ்சம் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா வறுத்து எடுத்துட்டு வெந்தயம் நம்ம வந்து எள்ளை எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு நம்ம வெந்தயமும் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டாச்சு. நல்லா நல்லா நம்ம நல்லா கருங்கருன்னு வர அளவுக்கு நம்ம அதை வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து பயப்படுறதுக்கு வேலையே இல்லை. எந்த ஒரு தலைக்கு எந்த இதுவும் வராது. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான். நம்ம வந்து பயப்படாமல் சூப்பராக வாரத்துக்கு ஒருக்கா தேய்க்கலாம், மாதத்துக்கு ஒருக்கா தேய்க்கலாம். எந்த இதுவுமே பயமே கிடையாது. அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கருகருன்னு கருகருன்னு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டு நல்லா கருகருன்னு நல்லா நல்ல நிறமாக கொண்டு வந்துடணும். நம்ம நல்லா வறுத்து நல்ல நிறத்துக்கு கொண்டு வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கீழே அப்படியே இறக்கி வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக கலரில் வந்துடுச்சு. செம்மையாக கருகருன்னு ஆயிடுச்சு. அதை அப்படியே நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு அதோடு வச்சுருந்தா சீக்கிரம் ஆறாது. அதனால் ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். தட்டில் கொட்டி ஆயிடுச்சு. அதை ஒரு நவுத்தி ஓரமாக வச்சிடலாம். அதை பாத்திரத்தை அதை கொஞ்சம் நல்லா ஆற விடலாம். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நல்லா கொஞ்சம் இதுவாகிடுச்சு. நல்லா கருக விட்டு எடுத்தாச்சு. அதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்சி, அதே மிக்சி ஜாரில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம். அதே மிக்சி ஜாரில் அது நல்லா நைஸாக நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டி ஓட்டி பாருங்கள் எப்படி நைஸாக ஆயிடுச்சுன்னு. நல்லா நைஸாக ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு, நல்லா நைஸாக ஆயிடுச்சு. நம்ம ஒரு டீ வடிகட்டி எடுத்து அது நல்லா சலிச்சிக்கலாம். ஏற்கனவே அது நைஸாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வேணுமா தேவைக்குண்டான எனக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கொஞ்சம் சலிச்சுக்கிறேன். அதுவே நைஸாக தான் இருக்குது.
பாருங்கள், செம்மையாக இருக்குது. நமக்கு வந்து தேவையானதுக்கு நான் எடுத்துக்கிறேன். மிச்சத்துக்கு நான் வீட்டு யூஸ்க்கு எடுத்துக்குவேன், எங்களுக்கு எடுத்துக்குவோம். தேவையானது 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் அந்த 2 ஸ்பூனையும் நான் அதில் வந்து கொட்டிக்கிறேன். தேவையான 2 ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் போடலாம். அது என்னென்னா 2 ஆயில் ஊற்ற போகிறேன். அது என்னன்னு கேட்குறீங்களா? என்னென்னா கடுகு ஆயில். கடுகு ஆயில் ஊற்ற போகிறேன். அதில் வந்து நமக்கு பொடிக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக நம்ம தேவையான அந்த கடுகு ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையானதுக்கு எடுத்துக்கலாம். நிறையா எடுக்கிறவங்க நிறையா எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்தா பொடிக்கு ஏற்றாப்புல நம்ம எடுத்துக்கலாம் ஆயில். அதோடு சேர்த்து தேங்காய் எண்ணெய், செக்கில் அடித்த தேங்காய் எண்ணெயும் நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நான் 2 ஆயில் ஊற்றிருக்கேன். இல்லை எனக்கு 2 ஆயில் இல்லை, ஏதாவது ஒன்று தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. தலைக்கு எல்லாமே ஆரோக்கியமானது தான், எந்த பிரச்சனையும் வராது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நாங்கள் இது பண்ணுறோம். இங்கே பாருங்கள், தலைக்கு எந்த இதுவுமே வராது. நீங்கள் வாரத்தில் ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக இதை தேய்ச்சிக்கலாம். முடியும் நல்ல கிராம்பெல்லாம் கலந்துருக்கிறதுனால முடியும் நல்லா வளரும், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா, வெயிலில் கலக்கி வெயிலில் காலை வெயிலில் வச்சிங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு வெயிலில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் தடவினீங்கன்னா நல்லா அது ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு நீங்கள் வந்து இது தலையில் தேய்ச்சிக்கு அதுக்கப்புறமா நல்லா ஒட்டும், அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா பிளாக் ஆகிடுச்சிங்க பாருங்கள், என் கையில் ஒட்டியிருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி தேய்ச்சிருக்குன்னு, செம்ம கலராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு, நல்லா பிளாக் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.